ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் ஓயாமல் இருக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது. காலங்களும் மேளங்களும் கலைத்தாலும் கலையாதது. ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை சேருவேனே. வேறாரும் நெருங்காமல் மனவாசல் தன்னை மூடுவேன். உருவானது நல்ல கீதாஞ்சலி, உனக்காகத்தான் இந்த கீதாஞ்சலி. நானையா லீலாம்பரி தாலாட்ட வாடு ராத்திரி. உடலும் மனமும் ஒரு நாள் இணையும் தருணம். ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் ஞாபகம் உறங்காமல் கின்றது. பாசங்களும் பந்தங்களும் கலைத்தாலும் கலையாதது. தாளங்களும் ரங்களும் கலைத்தாலும் யாதற்கு காவேரி கரை சேர தாண்டி வரவில்லையோ. ஆசைகள் அலைபாய நந்தம் பெறவில்லையோ. நாளெல்லாம் இனி மகனோற்றவா ஐயோ செய்தான் நல்ல மணி மந்திரம். தருணம் ஒரு ஜீவன்தான் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் உறங்காமல் இருக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் கலைத்தாலும் கலையாதது.
தாளங்களும் எங்களும் கலைத்தாலும் கலையாதது. அன்றே அந்தான், அன்றே அந்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. எல்லா சப்ஸ்கிரைபர், எல்லா லைக், யூடியூப் எல்லாம் அந்த ஜீவன் பாடலை ஒலிக்கின்றது. Bye, see you, bye bye.